ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கள் சொந்த காட்டுக்கே வந்திருக்கிறோம். கரும்பு நாற்று நட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், கரும்பு நாற்று நட்டது. ஸோ ஒரு வாரமாக வந்து இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவே இல்லை. அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால நம்மளே தண்ணி கட்ட சொல்லிட்டாங்க. நம்ம தண்ணி கட்டுற வீடியோ நீங்கள் பார்த்தது இல்லைல்ல? காட்டில் எப்படி விவசாயம் பண்ணுறோம் பாருங்க. நான் பாருங்க, இதுதான் எங்களோட காடு. ஸோ இப்போ வந்து இப்போ தண்ணி கட்டுறதுக்கு உண்டான காஸ்டியூம்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டாச்சு. இந்த கையெல்லாம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக காஸ்டியூம்ஸ் வந்து போட்டாச்சு. மரமாக போகிறோம். ம் ஸோ இதான் வந்து எங்களோட பண்ணை. பண்ணையிலேருந்து இப்போ வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் விளையாடணுமாமா. என்னடா விளையாட போகிறீங்க ரெண்டு பேரும்? ஒளிய வச்சு விளையாடுறீங்களா? சரி ஓகே. மூக்கில் இருக்கிற சளியை தொட முதல்ல.
இந்த மாதிரி வீடியோலாம் கொஞ்சம் என்னடா பண்ற? விளையாடிட்டு உள்ள விழுந்துடாத. என்ன அடிச்சுக்கிட்டு வருது? சாவியா? ஏய் எடு, கீ செயின் போயிட்டு இருக்கு பாரு தண்ணிக்குள்ள.
இப்போ இப்போ வந்து ஒரு வாயை வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க அத்தை. ரெண்டாவது வாயை கட்ட போகிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? அத்தை தான் வந்து இன்னைக்கு காட்டில் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கரெக்டாக எங்கள் அம்மாவுக்கு ஃபீவர் வந்துடுச்சு. அதனால எங்கள் அம்மாவை காட்டுக்கு போய் தண்ணி கட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அத்தை வந்து தண்ணி கட்டிட்டு இருக்காங்க.
ஏய் ட்ரையெல்லாம் கிடையாது, நான் நல்லா காட்டுல விவசாயமெல்லாம் பார்ப்பேன், தண்ணி கட்டுவேன், எல்லா வேலையும் செய்வேன்.
ஆ
ஏங்க மக்களே நம்பிடாதீங்க, நான் நல்லா வேலை செய்வேன்.
இப்படி தான் சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
பாருங்க மக்களே, இனி வரும் வீடியோக்குள்ள நான் எவ்வளோ வேலை செய்யறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. தண்ணி கட்டுவேன், மருந்து அடிப்பேன், விவசாயம் பார்ப்பேன், ஸோ ஆஃபீஸ் போவேன், வீட்டு வேலை செய்வேன், எல்லா வேலையும் செய்வேன் மக்களே.
இதுக்கு நடுவில் வந்து என்னாச்சுன்னா, என் தம்பி வந்து கீ செயின் வந்து விட்டுட்டு இருந்தான். அதை அத்தை வந்து அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க சின்ன குழந்த மாதிரி. இதுதான் நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
எஸ், விளையாண்டுட்டே வேலை செய்யணும், அப்பதான் தானே கலப்பு தெரியாது.
அதான் நான் சொன்னேன்ல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேலையே செய்ய மாட்டாங்க.
இந்த பக்கம் வந்து அதே
வாழ்க்கை இதை நோக்கியே பயணமா போயிட்டு இருக்குல்ல அத்தை?
போவோம், சீக்கிரமா பாஞ்சிச்சுன்னா வீட்டுக்கு போயிடலாம். ம், சிரிப்பா இருக்கா உனக்கு?
ஆமா, இப்படி பண்ண யாருதான் சிரிக்காம இருப்பாங்க?
ட்ரெஸ்ஸு பாரு, பூத மாட்டம் இருக்கும். நீ வேற ஒரு கெக்கே கெக்கேன்னு சிரிச்சுட்டு போன போனே இருந்ததுன்னு உதவுது உனக்கு. புதிய உடஞ்சி
அத்தை உடஞ்சிட்டு போகுது, சீக்கிரம் போங்க போங்க போங்க.
கட்டிட்டோம்ல,
நான் சொன்னங்காட்டி கத்துனீங்க, இல்லைன்னு வைங்க.
உடஞ்சிட்டு பெருக்கெடுத்து ஓட வேண்டியதுதான்.
என்னது கிறிஸ்மஸ் தாத்தாவா?
ஆமா. ஓகே, கட்டு. டேய் நினச்சிக்காதீங்க அருண், சும்மா லைட்டா உடம்புல படாம விளையாடு.
திரும்புங்க, உங்க முகத்தை இருமுருகுமா திருப்புங்க.
நீ முதல்ல கேமரா ஒழுங்கா புடி.
என்னங்க அத்தை பண்றீங்க? தண்ணி கட்டாலும் இவ்வளோ சிரமப்பட்டு கட்டுறீங்களே, ரொம்ப அதிசயமா இருக்கு.
இந்த இடத்துல நருண் பாருங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கோம். தண்ணியில் நிற்க கூடாதுன்னு சொன்னாதான் நிற்கிறான். அவன் வந்து கீச்சைன் கூட விளையாண்டுட்டு இருந்தான். ஒரு கோயிலுக்கு போனான், அந்த இடத்துல கீச்சைன் இருந்தது. கீச்சைன் போகிறப்ப அந்த கீச்சைன் கூடவே தண்ணியில் விட்டு விளையாண்டுட்டு இருக்கான். தண்ணிக்குள்ளே இறங்காத.
மேலே ஏறு.
கீச்சைன் வந்து வருது, அதை வந்து அட்டாக் பண்ண பார்க்கறான். தலைவா தலைவா.
ஏய் எந்திரி.
செடி கீழே விழுந்துருச்சு. அத்தை வந்து கரெக்டாக சரி பண்ணு. மம்மிட்டில் மம்மிட்டில் பண்ணால் அது இதாகாதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது என்ன பண்ண வைக்க முடியல. மண்ணு போடுங்க. நருண் ஹெல்ப் பண்ணு. நீ இருக்கிற மாதிரி எடுத்துடுற வரைக்கும். ஸோ ஒரு வழியாக நெட்டாச்சு.
ஏய் போடா. அந்த கீச்சைன் எங்கே போட்டு யாருக்கு தெரியும்? ஆஃப் பண்ணிட்டியா இல்லையா?
ஸோ வந்து தம்ம
ஆஃப் பண்ணிட்டியா இல்லையா? அது வச்சு ஓடிட்டு இருக்குது. ரெண்டையும் ஒட்டுக்கா வச்சு. ம். யார் அது மடம் மாறுறது? மாறிடுவியா? ஆ, வெற்றிகரமாக நருண் அவர்கள் மடையை உடைத்து விட்டார்கள். ஏய், அது ரொம்ப உடைக்க கூடாது, பார்த்து.
நான் இப்ப
இரு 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 இரு. அது கரையை உடச்சிக்கிட்டே போகாத, போதும். இருக்கிறத கீழே, ஆ, அது கீழே அள்ளி அள்ளி போடணும், ரொம்ப உடைக்க கூடாது.
அவ்வளோ வேகம் வருகிறது.
ஆ சரி, திரும்பி ஒரு வெற்றி குறி போடு. சிங்கம்ல நீ இந்த பக்கம் வா வா வா. ஆ அடுத்த மடை நீ வெட்டியாம விடு, வெட்டட்டு விடு. இன்னும் மடை இருக்குது, பயப்படாத. ஆ இந்த பக்கம் இருக்கிறத அடிச்சு போடு. இங்கே வர, அந்த பக்கம் இருக்கிறத அள்ளி போடு. அதே போதும், அங்கேயே குழி பண்ணாத. அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் அள்ளி போடு. காலில் போடாமல் இழுத்து போடு. ஆ குட்டு, இழுத்து போடு. அடைச்சிடணும் மடையை, ஒரு மடையை வெட்டக்கூடாது அப்படியே. ஏன் கீழே இறங்க, அதை உடைக்காத.
ஏற்கனவே ஆன்ல தான்.
இல்லை இல்லை, நீ மிஸ் பண்ண ஏய் பண்ணியா? இல்லை, நான் ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டேன்.
ம்.
எப்படி சூப்பர்.
சீக்கிரம் சீக்கிரம் நம்ம கடை ஓபன் ஆகலாம். சரி, இன்னைக்கு நாங்க மரத்துக்கு ஓட்ட ஓட்டையா இருக்குங்காட்டி உரம் போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
அருணா, நீ என்ன பண்ற?
இந்தாங்க, எட்டு எட்டு தரேன். இந்தாங்க, எங்க கடை ஓபன் பண்ணிருக்கோம். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா கடையில போய் வாங்கிக்கோங்க.
கடையில போய் வாங்குறதுக்கு நீ எதுக்கு கடை ஓப்பன் பண்ணியிருக்கிற?
நான் உங்களுக்கு
சாப்பாடு டைம் வந்துச்சு. மணி ரெண்டு மணி ஆகி போச்சுங்களா. சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. என்னென்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், தயிரும் சாப்பாடும் கொண்டு வந்திருக்குறோம். எல்லாம் கரைச்சி ஆளுக்கு ஒரு கிளாஸ் எல்லாத்தையும் குடிச்சிட்டு தெம்பாக மறுபடியும் தண்ணி கட்டலாம்.
மினிமைஸ் பண்ணிக்க. அப்படியே எடு நேச்சுரலாகவே.
நான் குதிக்க போறேன், குதிக்க போறேன்.
மினிமைஸ் பண்ணு. எப்படி நல்லா இருக்கா? உப்பு கரெக்டா இருக்கா? Okay done.
எனக்கு இது ஓகே.
ஆ எப்படி இருக்குங்களா? ம் ம்.
சரி சாப்பிட போடலான்னு சொல்லி ஒரு வயலுக்கு வெட்டி விட்டுட்டு சாப்பிட போனோங்க. சாப்பிட்டு வந்து பார்த்தா அந்த வயல் நம்பி அடுத்த வயலுக்கு கீழே முக்கால்வாசி உடஞ்சிட்டு போயிடுச்சுங்க. கட்டுறதுக்குள்ளே பயங்கரமாக கஷ்டமாயிடுச்சு. ஒரு பெரிய வரப்பே உடஞ்சிருச்சுங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டிட்டேன்.
நாங்கள் சாப்பிட்டு வர்றதுக்குள்ள தண்ணி எல்லாம் நிரம்பிடுச்சுங்க. பொத்துக்கு பொத்துக்குன்னு உள்ளே போய் கஷ்டப்பட்டு ஒரு வழியாக மடையை கட்டிட்டு எல்லாம் பிச்சு கிச்சு வந்துருச்சு. இப்போ பாருங்க எப்படி கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் கட்டணும். ஒரு கொஞ்சம் வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்குள்ள இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க ஃபுல்லாக தண்ணி.
ம்.
<laughs>
எனக்கு மட்டும் அங்க இருக்கு பாரு, பெரிய கல்ல எதுங்க தந்தீங்களா? அதுக்கு பதிலா அடி. நானும் உள்ள போய் பத்து புண்ணு போய் பத்து புண்ணு வந்துடுவேன். கம்முன்னு போயிட்டு போயிட்டு வந்துடுவேன்.
இனிமேல் இதுக்குள்ள இறவீங்களா?
இங்க இங்க வர்றீங்களா எப்பவுமே?
காட்டுக்குள்ள நுரை கட்டி இருந்தது ஒரு வயல்ல மட்டும். என் தம்பி அதை பாருங்க எப்படி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கான்னு. நருவான் என்ன பண்ற?
விளாண்டுருக்கிறேன்.
எதை வச்சு?
பால் நுர வச்சு
பால் நொறியா? பால் நொறியா இது?
தண்ணி நுர.
ம் தண்ணி அஞ்சு நிமிஷம் பத்தக்க பத்தக்கிற வெளில போயிடுச்சு. இவ்வளோ ஹாப்பியாக விளையாண்டுட்டானா? என்ன பண்ண போற?
ஏய் இங்க பாரு.
எறும்பு, ஆ எறும்பு எறும்பு கடிக்குது.
சரி போங்க போலாம். நாங்கள் அடுத்த மாதிரி வராது. போ போ போ, நமக்கு மடம் அடிச்சு போயிரு. வேற உன் சப்பலாம் கிடக்கு, போய் எடுத்துட்டா போ.
ஓடாதீங்க. எனக்கு வெயிட் கூட பண்ணல.
உனக்கு வீடியோ எடுத்து போஸ் கொடுத்தேன்.
ம் ஓகே, மினிமைஸ் பண்ணிக்க. என்னடா எறும்பு கடியெல்லாம் போயிடுச்சா? கடி வாங்கிட்டு தான் என்னாச்சு? இங்க வாயே, இங்க வந்து உங்க ஆ சரி, நீ மூக்க சிந்த முதல்ல. மூக்குலயே வருது, மூக்குல வருது. இந்த லைனுக்கு தான் இப்பதான் வந்திருக்குது உள்ள. அவ்வளோதான்.
செப்பரேட்
இந்த வயலு மேலே இருந்த வயல் சீக்கிரம் வாங்கிரு. சாப்பிட்ற கேப்பில் உடச்சிட்டே போச்சு.
இங்கே ஆல்ரெடி வந்து ஒரு இது விழுந்துருச்சு. ஸோ அதை நம்ம நட்டு வைக்கணும்.
இங்க பாருங்க, இங்க ஒரு தென்னை மரத்துக்கு எங்களுக்கு தெரியல.
அப்போ நீ இன்ன வரைக்கும் தண்ணி கட்டி இருக்கலாம்லடா, நீ ஏன்டா சாப்பாடு சாப்பிட்ட?
அதானே. இதை எடுக்க சொன்னா அங்கேயே எடுத்தேன்.
ரெண்டு பேரும்
வெறும் வெட்டி கோபம், வெட்டி தோசை வந்து என்ன பண்றது?
என்னாச்சு? நல்லா தான் இருக்குது.
கழு கழு சுத்தம் பண்ணு.
போய் அம்மா எடுங்க, என்ன எடுங்க எடுக்கட்டும், எடுத்தீங்கன்னா தூக்கி போட்டுருவேன்.
ஏய்
ம்
கழுவு கழுவு, சுத்தம் சுத்தம் பண்ணிட்டு அங்கே போய் நிழல்ல நெல்லு போ. அவ்வளோதான், வெயில் வந்துருச்சு. வெயில் வரக்குள்ள மேலே ஒரு வெயில் தான் ஓடல வீட்டுக்கு. நல்ல வேளை இன்ன வரைக்கும் வெயில் வராமல் இருந்தது, சந்தோஷம்.
நாலு மணி ஆயிடுச்சு.
நாளெல்லாம் இல்லை, மணி ரெண்டரை ரெண்டே கால் இருக்கு.
மூணு இப்போதான். ஆஹா மணி ஆயிருக்கும்.
பார்த்து செருப்பு வலிக்குது.
இங்க பாரு, இன்னொரு செருப்பு என் கால் கிட்ட இருக்குது.
தெரியுது.
விட்டுட்டா
ஏய் ஏய்,
அதுன்னா அழகு பாரு.
வெள வெளேன்னு பளிச்சுன்னு இருந்தது. அது என்ன கலர்ல இருக்கு வேறு
இங்க
அதே
சாமி அங்கிட்டு
காம்பி,
காமிக்கிறா காம்பி.
அட காமி, நான் தான் பாக்குறேன். வீடியோ மினிமைஸ் பண்ணிட்டேன். காமி இங்க.
அப்பா முருகா.
ஆரஞ்சு கலர் தான் இருக்கு.
அது தூங்க வைடா, குளிச்சு விட்டே இல்ல, தூங்க வை, தூங்க வை.
டேய் தண்ணி படு.
பல பழக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. லாஸ்ட் பார்ட்டி பாஞ்சிட்டு இருக்குது. பாஞ்சு முடிச்ச உடனே வீட்டுக்கு போகலாம். ம்
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே
பாய்.
போகலாம், பாய். ம்.